ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு தானே பார்க்குறீங்க. நம்ம மல்லி மேலே இருக்கிற கோவத்தை இந்த ராஜேஸ்வரி யார் யார் மேலேயோ காட்டுறாங்க. ஏன்னா அவங்க சொந்த தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கூட பார்க்காம விஜயவே கொல்ல நினச்சவங்க அவங்களால ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி வேற பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கர கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஓவராக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பணம் இருந்தால் தான் அவங்க ஒரு தூசை கூட மதிக்குவாங்க, இல்லாட்டி அவங்க வீட்டு தூசு கூட மதிக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க அவங்க. அவங்க வீட்டுக்குள்ளே ஒரு காற்று நுழையுன்னா கூட அதுக்கு கூட பணம் அப்படின்ற ஒரு அந்தஸ்து இருக்கணும், இல்லைன்னா அதை கூட உள்ளாவே சேர்த்த மாட்டாங்க. அப்படிப்பட்ட ராஜேஸ்வரி கிட்ட மாட்டிக்கிட்டு தெரியாம முழிக்கிறாங்க பாருங்க நம்ம மல்லி. பாவங்க, அவங்க எத்தனை நாளைக்கு தான் இந்த சித்திரவதை அனுபவிக்கிறாங்களோ தெரியல. இப்போ பெரிய பிரச்சனையை பண்ணி விட்டாங்க இந்த ராஜேஸ்வரி. அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. பயங்கரமான ஒரு வேலையை பார்த்து விட்டுறாங்க. அது என்னன்னா, இந்த விஷயம் வந்து கேள்விப்பட்டதும் நம்ம அன்னபூர்ணி அம்மா இருக்காங்க இல்லையா, இப்படிதான் விஜய் வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே துண்டக்கண்ணு துணியை கண்ணு குடு குடு குடுன்னு ஓடி வராங்க. என்னாச்சோ தெரியலையே மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வர்றது தெரிஞ்சுக்கிட்டு இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு ஒரு வண்டியை வந்து வீசி வச்சிடுறாங்க. அவங்க வர நேரம் பார்த்து அவங்கள இடிச்சு தள்ளிடு, அவள் செத்தா கூட பரவாயில்ல, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் ஏதாச்சும் ஒன்று பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் முன்னாடி ஒரு லாரி வந்த காரணத்தினால இவங்க இருந்துக்கிட்டு லைட்டாக ஸ்க்ராட்ச் மட்டும் பண்ணி விட்டு போயிடுறாங்க. அதனால அனாதை மாதிரி கீழே விழுந்து கிடக்குறாங்க நம்ம அன்னபூர்ணி அம்மா. அதுக்கப்புறம் விஜயை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியாக போயிட்டு இருந்தா மல்லி இருந்துக்கிட்டு யார் இது நம்ம பெரியம்மா மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்களே தான் அவங்க கீழே விழுந்து கிடக்குறாங்க. அவங்கள பார்த்தது உயிரே போயிடுற மாதிரி துடிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்கள கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேர்க்குறாங்க. அங்கே பார்த்தா அவங்க ரொம்ப சீரியஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கேயும் வந்துடுறா இந்த ராஜேஸ்வரி. எதுக்காக நல்லா விசாரிக்கிறதுக்காக வந்தாலாமா. அதுக்கப்புறம் அங்கே வந்து என்ன தப்பிச்சிட்டியா அன்னபூரணி அம்மா, நான் கூட உன்னை செத்து போயிட்டு இருப்பேன்னு நினச்சேன், ஆனால் நீ பொழைச்சிட்ட பற்றியா, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் உனக்கெல்லாம் இப்படி நடந்திருக்கவே கூடாது, ஸ்பாட் அவுட் பண்ணியிருக்கணும், ஆனால் என்னவோ தெரியல, ஏதோ தப்பு நடந்துச்சு போல், அதனால தான் நீ உயிர் பொழைச்சிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வில்லங்கம்மாவும் திமிராவுமே பேசிக்கிறாங்க. ஓஹோ, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானா, இதனால தான் இந்த மாதிரி திமிரா பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னதும், இல்லை இதெல்லாம் நான் தான் செஞ்சேன்னு உனக்கு தெரியணும்ல, அப்போ தான் நீ இன்னொரு நாளைக்கு ஓவராக பண்ண மாட்டேன், இல்லைன்னா இதே மாதிரி நீ ஓவராக பண்ணிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்றதுக்கு என்ன நிச்சயம் இருக்க சொல்லு. அதனால யார் இந்த விஷயத்த பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கெல்லாம் திமிரு கூடி போயிடும். அதனால தான் நான் வந்து பதிவு பண்ணுறேன் யார் இதை செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நீ ஆடுற ஆட்டம் எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். எப்போவுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோ, இராணுவத்தில் அழிஞ்சவங்களோட ஆணவத்தில் அழிஞ்சவங்க தான் அதிகம் பேர். அப்படிப்பட்ட உலகத்தில் தான், அப்படிப்பட்ட பிரபஞ்சத்தில் தான் நீயும் வாழ்ந்துட்டுருக்க. அந்த இதை மட்டும் மறந்துடவே மறந்துடாத. இதுக்கு மேலே நீ இப்படியே தான் ஆடிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கு நீ கண்டிப்பாக அதுக்கான அனுபவிக்குவேன், அதுக்கான நேரம் கண்டிப்பாக வரதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் வந்துட்டு நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்பாடா எப்படியோ ஒரு விக்கெட் அவுட்டு. இனிமேல் இந்த டிக்கெட்டோட இது வந்து பிரச்சனை இல்லை. ஆனாலும் நம்ம வந்து இதுவாக இருக்கணும். இதெல்லாம் வச்சுக்கோங்க, இதுங்களுடைய ஆட்டத்தை அடக்கவே முடியாது. ஏதாச்சும் ஒன்று பேசி இந்த விஜயோட மனசை மாற்றிடுவாளுங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் செம்ம அடி உழுது நம்ம மல்லிகிட்ட, நீ எவ்வளோ நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். என்னதான் என்னை பிடிக்காத இருந்தாலும் இந்த மாதிரி வேலையை செய்ய மாட்டேன்னு நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் செஞ்சு என் புருஷனை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், உன்னை கொன்னா கூட தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி கரகரன்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற வக்கீலும் அதுக்கப்புறம் அந்த ரஞ்சிதாவும் சேர்ந்துக்கிட்டு விடுறி என்னடி பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவளை தடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே நீ புது மல்லியை பார்க்க போகிற, என்னை வந்து நீ அசைச்சு பார்க்கணும்னு இனிமேல் நினைக்கவே முடியாது. இத்தனை நாள் உனக்கு பயந்து கிடந்தேன்னா அதுக்கு காரணம் விஜய் சார் உன் மேலே வச்சிருக்க நம்பிக்கை வந்து வீண் போகக்கூடாதுன்னு தான். ஆனால் விஜய் சாரவே நீ ஏமாத்தணும்னு நினச்சி பார்த்தியா, இதுக்கப்புறம் உன்னை சும்மா விடுவேன் நீ நினச்சி கூட பார்க்காத, கண்டிப்பாக நான் விடவே மாட்டேன். உன் வாழ்க்கையில் இனிமேல் புது மல்லி விஜயை பார்க்க போகிற, அதுக்கப்புறம் நீ ரொம்ப கஷ்டமும் பட போகிற, என்னடா இது இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நாள் கண்டிப்பாக சீக்கிரமாக வரதான் போகுது, அதை நீ பார்க்க தான் போகிற. அந்த நாள் வர்றப்ப நாங்கள் மேலே இருப்போம், நீ கீழே இருப்போம். பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு இருக்க பார்த்தியா, அந்த பணம் இன்னைக்கு ஒரு ரூபா கூட உன் கையில் இருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலையில் நீ வந்து எங்கள் காலில் விழுந்து என்னை காப்பாற்று தம்பி, நீ என்கிட்ட கெஞ்சலை, அதுக்கப்புறம் என் பேர் மல்லி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு இப்போதைக்கு முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் விஜயை பார்க்க போகலாம், இதுலேருந்து அவர் எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே வந்துக்கிட்டு கொந்தளிச்சு நிற்கிறாங்க ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும். அதுக்கு தான் பெரியம்மா நான் அப்போவே சொன்னேன், நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் அப்போவே தான் சொன்னேன். இந்த யாரைக்கிட்ட வேணாலும் மோதிடலாம், இந்த மல்லிகிட்ட மோதுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா இனிமேலாச்சும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம வாய் நவுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிளானாக போட்டுங்கிறாளுங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.